ஒரு அழகான ஆத்தங்கரையில ராஜு அப்படிங்கிற ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் அந்த ஆத்தங்கரையில சின்னதா குடிசையை கட்டி அங்கேயே பக்கத்துல கிடைக்கிற பழங்களை சாப்பிட்டுதான் வாழ்ந்துகிட்டு இருந்தான். எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறமா ஆத்தங்கரையில அவனுக்கு ராமருடைய ஒரு சிலை கிடைச்சது. சீதையும் ராமரும் கூடவே லக்ஷ்மணரும் கூடவே ஆஞ்சநேயரும் இருக்கிற அந்த சிலை பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்ப ராஜு அவனுடைய குடிசைக்கு பக்கத்துல சின்னதா ஒரு பந்தல போட்டு அந்த சிலையை அங்க வச்சு தினமும் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தான். எப்படியாவது இந்த சிலைக்கு ஒரு நல்ல கோவிலை கட்டணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய ஆசை.
இவ்வளவு அழகான சிலைய நான் பார்த்ததே கிடையாது. இந்த சிலைகளை பார்க்கும்போது அந்த ராமரே நேர்ல வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. என்ன சொல்ற ஜானகி?
ஆமாங்க, இந்த சிலைய செதுக்குனது யாருன்னு தெரியல. ஆனா பார்க்கவே இந்த சிலை ரொம்ப அழகா இருக்கு. ஆனா எனக்கு புரியாம இருக்கிற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இவ்ளோ அழகா செதுக்கி இருக்கிற இந்த சிலைய எதுக்காக வேண்டான்னு ஆத்துல தூக்கி போட்டுட்டாங்க?
என்னமோ அந்த ராமரோட விருப்பம் எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்? ராமர் நம்ம கையால கோவில் கட்ட விருப்பப்படுறாரோ என்னமோ, அதனால தான் நம்ம கிட்ட வந்து கிடைச்சிருக்காரு.
அப்படி ராஜு ஜானகி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆத்துக்கு அந்த பக்கமா ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல விஷ்ணு அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவனும் ராமருடைய பக்தனா இருந்தான். ராமருடைய பேரை சொல்லி நாலு பேருக்கு அவன் உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் கூடவே ஒரு வேலைக்காரனும் இருந்தான். அவனுடைய பேரு கோபால்.
என்ன கோபால், இப்பெல்லாம் ஊர் ஜனங்க யாரும் நம்மளை தேடி வர்றதே இல்லை. ஊர் ஜனங்க அவங்க பிரச்சனையை நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்களா? இல்லை அவங்களுக்கு பிரச்சனையெல்லாம் தீந்துடுச்சா? ஊரில் இருக்கிறவங்க அத்தனை பேர் பிரச்சனையும் நீங்களே தீர்த்துட்டீங்க ஐயா. எனக்கு தெரிஞ்சு ஊரில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தப்பு கோபால், பிரச்சனை இல்லாத ஊருன்னு ஒன்று இருக்காது. இப்போதைக்கு நம்ம ஊரில் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் பிரச்சனை உண்டாக வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆனால் ஐயா, நம்ம சுத்து பத்து ஊருங்களில் நிறைய பிரச்சனைங்க இருக்குது. அதனால் நாம் அவங்க ஊருக்கெல்லாம் போய் அவங்க பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
அப்படி கோபால் சொன்னதை கேட்டு விஷ்ணு கோபால் ரெண்டு பேரும் சுத்தி முத்தி இருக்கிற ஊருங்களுக்கு போய் அங்க ஜனங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அவங்களுக்கு உதவியை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி உதவிகளை செஞ்சு செஞ்சு சில நாட்களும் போயிடுச்சு. சில நாட்களுக்கு அப்புறமா மழை காலமும் வந்துச்சு. ராமு வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த குடிசைக்குள்ள தண்ணி புகுந்துருச்சு.
நாலு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு.
என்னோட ராமர் இருக்கிற இடமும் தண்ணியில மூழ்கி போயிடுச்சு. ராமருடைய குடும்பம் எப்படி இருக்கோ என்னமோ, ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரேன்.
அப்படி சொல்லி ராஜு அவனுடைய குடிசையை விட்டு வெளியில வந்தான். அவன் தயார் செஞ்சு வச்சிருந்த அந்த பந்தல் கிட்ட போய் பார்த்தான். அப்போ அந்த காட்சியை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான். சீதை ராமர் இருக்கிற அந்த சிலைக்கு பக்கத்துல இருந்த லக்ஷ்மணனுடைய சிலை மட்டும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு.
ஐயோ, லக்ஷ்மண சிலைய தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுது. உடனே போய் லக்ஷ்மண சிலைய காப்பாத்திடணும்.
அப்படி ராஜு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற லக்ஷ்மணருடைய சிலையை காப்பாத்துறதுக்காக அவன் தண்ணியில விழுந்தான். எப்படியோ கஷ்டப்பட்டு லக்ஷ்மணனுடைய சிலைய அவன் பிடிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த சிலைய ரொம்ப கஷ்டப்பட்டு அவனுடைய குடிசைக்கு கொண்டு வந்தான். என்னங்க இது, சொல்லாம கொல்லாம போய் அப்படியே ஆத்துல விழுந்துட்டீங்களே, உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா எப்படிங்க?
எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா ராமரை விட்டு லக்ஷ்மணை பிரியக்கூடாது. அதனால தான் போராடி சிலையை காப்பாத்தி கொண்டு வந்தேன்.
அப்படி ராஜு ரொம்பவும் போராடி கஷ்டப்பட்டு கொண்டு வந்த லக்ஷ்மணுடைய சிலைய ராமருடைய சிலைக்கு பக்கத்துல வச்சான்.
இன்னைக்கு மழை வந்துச்சு, நாளைக்கு சுனாமி வருமானு தெரியல. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் ராமருக்கு ஒரு கோவிலை கட்டியாகணும்.
நம்மளுடைய ஆசை நியாயமானதுதான். ஆனா நமக்கு யார் உதவி செய்வாங்க? நம்ம கிட்டயும் பணம் இல்லையே. ஊர்ல இருக்கிறவங்க கூட வாழ பிடிக்காம தானே இப்படி எல்லாரும் வாழ்ற இடத்த விட்டு தூரமா ஒரு ஆத்தங்கரையில சின்ன குடிசையை கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சாப்பிட பணம் கிடைச்சா சாப்பிடுவோம், இல்லைன்னா பட்னியா இருப்போம். நாம போய் எப்படிங்க கோவில் கட்ட முடியும்
நீ சொல்றதும் உண்மைதான். நம்ம நிலைமையே சரியில்லை. ஆனாலும் எப்படியாவது கஷ்டப்பட்டு ராமர் கோவிலை கட்டியே ஆகணும்.
அப்படின்னு ராஜு அடுத்த நாள் அந்த குடிசைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆஞ்சநேயருடைய கோயிலுக்கு போனான். பாழடைஞ்சு போயிருந்த அந்த கோவில ராஜு சுத்தப்படுத்தினான். அதுக்கப்புறம் ஒரு விளக்கு ஏத்தி வச்சு அவன்கிட்ட இருக்கிற பழங்களை கொண்டு வந்து ஆஞ்சநேயருக்கு பூஜையும் செஞ்சான். அப்படி ஆஞ்சநேயர் முன்னாடி உக்காந்து பக்தியோட கேட்டான்.
சுவாமி ஆஞ்சநேயா, இந்த கலியுகத்தில் கடவுளை நம்புறவங்க குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க. அதனால தான் இருக்கிற கோவிலும் பாழடைஞ்சு போகுது. புதுசாக கோவில் கட்டுறதுக்கு யாரும் எந்த முயற்சியும் பண்ணுறதில்ல. உங்களுடைய ராமரும் என்னோட சின்ன குடிசையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. வெயிலில் காஞ்சிக்கிட்டும் மழையில் நனைஞ்சிக்கிட்டும் இருக்காரு. நானும் ஏழை, பழத்தை தவிர சாமிக்கு என்னால் எதையும் படைக்க முடியலை. என்னோட சாமியை என்னால் அப்படி பார்க்க முடியலை. அவருக்கு ஒரு கோவில் கட்டணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்கள் தான் எனக்கு துணையாக இருந்து உதவணும்.
அப்படி ராஜு அவனுடைய மனசுல இருக்கிற கவலை எல்லாத்தையுமே ஆஞ்சநேயர் கிட்ட சொன்னான். அதே கவலையோட அவன் அவனுடைய குடிசைக்கு கிளம்புனான். ராஜு சொன்னதை எல்லாத்தையுமே ஆஞ்சநேயர் கேட்டாரு. அன்னைக்கு இரவு ஆஞ்சநேய சுவாமி ராஜுவோட குடிசைக்கு வந்தாரு.
காலையில அந்த ராஜு சொன்ன வீடு இதுவாதான் இருக்குமோ? ஐயோ, என்ன சுவாமி, நீங்க இந்த நிலைமையில இருக்கீங்க. இந்த குளூர்ல உங்களால எப்படி இருக்க முடியுது? ஜனங்க சந்தோஷங்கிற பேருல பணத்தை வீண் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா யாருக்கும் உங்களுக்கு ஒரு கோவில் கட்டணும்னு தோணவே இல்லையே. நான் வந்துட்டேன்ல, உங்களுக்காக கோவிலை கட்டிட்டு தான் நான் போவேன்.
அப்படி ஆஞ்சநேயர் ராமருக்கு கோவில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அதனால அவர் அவருடைய உருவத்தை மாத்திக்கிட்டு சாமி சிலைக்கு முன்னாடியே படுத்து தூங்குனாரு. அடுத்த நாள் காலையிலேயே ராஜு எழுந்திருச்சு தயாராகி மண்டபத்துக்கு வந்து பார்க்கும்போது சிலைக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் படுத்திருக்கிறத அவன் பார்த்தான்.
அட, யாருப்பா நீ? உனக்கு என்ன வேணும்? இங்கே ஏன் தூங்கிக்கிட்டு இருக்க? என் பேரு பவன்குமார். நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். எனக்கு ராமர்னா ரொம்பவே பிடிக்கும். ராமரை இந்த நிலைமையில பார்த்ததும் எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. அவருக்காக ஏதாவது செய்யலான்னு தோணுது. ஆனா நான் வந்த நேரத்துல இங்க யாரும் இல்லை, அதான் இங்கேயே படுத்துட்டேன். என்ன மாதிரியே உனக்கும் இந்த ராமருக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுதா? நமக்கு தோணா மட்டும் பத்தாதுப்பா, கையில பணமும் உடம்புல பலமும் இருக்கணும். என் உடம்புல பலம் இருக்கு. என்னை பார்த்தா உனக்கு தெரியலையா? பார்த்தா தெரியுதுப்பா, பெரிய பலசாலியா தான் இருக்க. பெரிய பாறாங்கல்ல கூட தூக்குவ போல இருக்கு. ஆனா பணம் பணம் எங்கிருந்து கிடைக்கும்? முதல்ல உங்ககிட்ட எதுவும் இல்லை. அந்த ராமரோட தயவால பலசாலியான நான் கிடைச்சிருக்கேன். அப்படின்னா நமக்கு பணம் கொடுத்து உதவவும் ஒருத்தர் வருவாரு. பாரத்தையெல்லாம் அந்த ராமர் மேல போட்டுடு.
அப்படின்னு ஆஞ்சநேயர் ராஜுவுக்கு தைரியத்தை கொடுத்தாரு. மாறு வேஷத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் ஒவ்வொரு நாளும் தூரத்துல இருக்கிற ஒரு மலைக்கு போய் பெரிய பெரிய பாறாங்கல்லையா சுமந்துக்கிட்டு வந்தாரு.
இங்க பாருப்பா பவன்குமார், இந்த பாறாங்கல்லெல்லாம் எதுக்கு கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்க? இந்த கல்லு நாளைக்கு கோவில் கட்ட பயன்படும்ல, அதனால தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். சரியா போச்சு. கோவில் கட்டுறதுக்கு பணம் இன்னும் ஒரு பக்கம் வந்து சேரவே இல்லை. ஆனா நீ கோவில் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ற, அதுக்குள்ளார பாறாங்கல் எல்லாத்தையும் கொண்டு வந்து போடுற. நீ ஒன்றும் கவலைப்படாத ராஜு, பார்த்துக்கிட்டே இரு. நாளைக்கு நமக்கு பண உதவி செய்ய யாராவது வருவாங்க.
அப்படின்னு ஆஞ்சநேயர் ராஜு கிட்ட சொன்னாரு. இந்த பக்கம் விஷ்ணு அப்புறம் கோபால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரூரா சுத்தி ஜனங்களோட கஷ்டங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு நாள் இரவு விஷ்ணு தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்ப ஆஞ்சநேயர் அவனுடைய கனவுல வந்தாரு. ஆஞ்சநேயர் விஷ்ணு கிட்ட இப்படி சொன்னாரு.
இங்க பாரு விஷ்ணு, என்னுடைய ராமர் பக்கத்து ஊரு ஆத்தங்கர ஓரமா ஒரு சின்ன குடிசையில இருக்காரு. மழையில நனைஞ்சுக்கிட்டும் வெயில்ல காஞ்சிக்கிட்டும் இருக்காரு. என்னுடைய சுவாமிய என்னால் அப்படி பார்க்க முடியல. உன்கிட்ட இருக்கிற பணத்துல அங்க ஒரு கோவிலை கட்டு, உனக்கு நல்லது நடக்கும்.
அப்படி ஆஞ்சநேயர் விஷ்ணுவோட கனவுல வந்து விஷ்ணு கிட்ட விஷயத்த சொன்னாரு. அடுத்த நாள் காலையில விஷ்ணு கோபால கூட்டிக்கிட்டு ஆத்தங்கரையில இருக்கிற ராஜுவோட குடிசைக்கு வந்தான்.
யாரை தேடிக்கிட்டு இருக்கீங்க? இங்க என்ன தவிர வேற யாருமே இல்லையே. நேத்து ராத்திரி ஆஞ்சநேயர் என் கனவுல வந்தாரு. இங்க ராமருடைய சிலை இருக்குன்னு சொன்னாரு. கோவில் கட்ட சொல்லி என்கிட்ட சொன்னாரு. பாருங்க, நான் பணத்தோட தான் வந்திருக்கேன். தயவு செஞ்சு ராமருடைய சிலைய காட்டுறீங்களா?
அப்படி விஷ்ணு சொன்னதை கேட்டு ராஜு ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அதே மாதிரி ஆஞ்சநேயரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்படி விஷ்ணு அவன்கிட்ட இருக்கிற பணத்தை கோவில் கட்டுறதுக்காக செலவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சான். இந்த மாதிரி விஷ்ணு பணத்தை செலவு பண்ண பண்ண ஆஞ்சநேயர் அவருடைய பலத்தை பயன்படுத்தி வேலை செய்ய எப்படியோ கோவிலையும் கட்டி முடிச்சு ராஜு அதை பார்த்து சந்தோஷப்பட்டான். அப்படி அந்த மூணு பேரும் சேர்ந்து ராமருக்கு ஒரு கோயிலையும் கட்டி முடிச்சாங்க. அப்படி கோவில் கட்டுற வேலை முழுமையடைஞ்சதுனால விஷ்ணு கோபால் ரெண்டு பேருமே அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. இந்த பக்கம் மாறு வேஷத்துல இருந்த ஆஞ்சநேயரும் ராமருடைய கோயிலை பார்த்து சந்தோஷப்பட்டு மறைஞ்சிட்டாரு. அப்படி ராஜு ஒவ்வொரு நாளும் ராமருக்கு பூஜையை செஞ்சு நைவேத்தியமும் வச்சு சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்தான். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊருக்கு தலைவரா இருந்தது கோவிந்தையா அப்படிங்கிற ஒருத்தர். கோவிந்தையா உண்மையை சொல்லணும்னா ரொம்பவும் கெட்டவன். ஆனா எப்பவும் ஊர்ஜனங்க முன்னாடி தன்னை அவன் ரொம்ப நல்லவனாதான் காட்டிப்பான். அதனால ஊர்ஜனங்க எல்லாரும் அவன் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்வாங்க.
என்ன தாமோதரா, ஊருக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லைங்க ஐயா, உங்க தயவால எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. ஆமா, அரசாங்கத்துக்கிட்ட இருந்து பணம் வந்துச்சே, அது எங்க இருக்கு? ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே அதை உங்க பீரோல தான் ஐயா வச்சிருக்கேன். நீங்க ஒரு கையெழுத்து போட்டா போதும், அதை எல்லா ஜனங்களுக்கும் பங்கிட்டு கொடுத்துருவேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கினது ஜனங்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்காக இல்லடா. இன்னும் கொஞ்ச நாள்ல என் பொண்ணுக்கு கல்யாணம் இருக்கு. என் பொண்ணுக்கு எல்லா விதமான நகையும் செய்யறதுக்காகத்தான் அந்த பணத்தை வர வச்சேன். அந்த பணத்தை கொண்டு போய் நம்ம ஊர் ஆசாரிக்கிட்ட கொடு. நான் சொன்ன நகை எல்லாத்தையுமே செய்ய சொல்லு.
அப்படி கோவிந்தையா அரசாங்கத்திலிருந்து வர பணம் எல்லாத்தையுமே அவனுடைய சொந்த செலவுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தான். ஆனா ஊர் ஜனங்களுக்கெல்லாம் இது தெரியாது. அவங்க முன்னாடி மட்டும் அவன் நல்லவ வேஷம்தான் போட்டுக்கிட்டு இருந்தான்.
இங்க பாருங்க மக்களே, நீங்க எந்த விதமான வசதியும் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. இந்த விஷயத்தை பத்தி நான் அரசாங்க அதிகாரிங்க கிட்டேயும் பேசினேன். ஆனா அவங்க எந்த விதமான உதவியும் செய்யல. ஒரு ரூபா கூட உதவி செய்ய அவங்க அனுப்பவே இல்லை. ஆனா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நான் இருக்கேன். அதனால தான் என்னோட சொந்த பணத்தை பயன்படுத்தி ஊருக்கு எல்லா வசதியும் நானே செய்ய போறேன். உங்களுக்காக அதை நான் செய்யறேன். நான் இருக்கிற வரைக்கும் நீங்க எதுக்காகவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படி கோவிந்தையா ஊர் ஜனங்க கிட்ட போய் சொன்னான். பாவம் ஊர் ஜனங்க அப்பாவிங்கிறதுனால கோவிந்தையா சொன்னத அப்படியே நம்பிட்டாங்க.
நீங்க எங்க ஊருக்கு தலைவனா இருக்கிறது நாங்க பண்ண புண்ணியங்க ஐயா. உங்களை மாதிரி ஒரு தலைவன் எந்த ஊர்லேயும் இல்லை. நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும்னு அந்த ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கிறோம் ஐயா. ம், ஆஞ்சநேய சாமின்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. நம்ம ஊர் ஆஞ்சநேயர் கோயில் கூட ரொம்ப பாழடைஞ்சு போச்சு இல்லை? அதையும் நான் உடனே புதுப்பிக்கிறேன்.
அப்படி ஊர் சனங்களுக்கு வாக்கு கொடுத்ததுனால அன்னையிலிருந்தே கோவிந்தையா கோவிலை எப்படியாவது சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிற வேலைய ஆரம்பிச்சான்.
முன்னாடியே சொல்றேன், கோயிலை நல்லா சுத்தப்படுத்துங்க. அப்படியே எங்கெங்க எந்தெந்த வேலை இருக்குன்னு உடனே என்கிட்ட வந்து சொல்லுங்க. வரப்போற திருவிழாக்குள்ள கோவில் புதுசா மாறிடணும்.
அப்படி கோவிந்தையா சில வேலையாட்களை வச்சு அந்த கோவிலை சுத்தப்படுத்த ஆரம்பிச்சான். அந்த நேரத்துல கோவிந்தையா அந்த ஆஞ்சநேயர் கோவில்ல ஒரு மூலையில ஒரு சின்ன கிணறு இருந்ததை கவனிச்சான். அந்த கிணறு சுத்தி நாணயங்கள் இருக்கிறதுக்கான அடையாளத்தையும் இருந்ததை அவன் கவனிச்சான்.
அட, இந்த கிணத்தை சுத்தி தங்க நாணயங்கள் செஞ்சதுக்கான அடையாளம் இருக்கே. இத்தனை நாளா இந்த கிணறு ரொம்ப பாழடைஞ்சு போனதால நான் இதை கவனிக்கவே இல்லை.
அப்படின்னு அவன் அந்த நாணயத்தோட அடையாளம் எங்க போகுது அப்படின்னு அது பின்னாடியே போய் பார்த்தான். அப்ப அது நேரா போனது கர்ப்பகுடி கிட்ட. கர்ப்பகுடி வாசல்ல ஒரு ஆஞ்சநேயருடைய சிலை இருந்துச்சு. அந்த சிலைக்கு கீழே ஒரு பெட்டி இருந்துச்சு. அதுக்கு மேலதான் ஆஞ்சநேயருடைய சிலையே இருந்துச்சு. அந்த நாணயங்களின் அந்த அடையாளம் நேராவே அந்த இடத்துல போய் முடியறதுனால அதை யோசிச்சுக்கிட்டு அவன் வீட்டுக்கு போனான்.
இங்க பாரு தாமோதரா, இன்னைக்கு நீங்க கோவிலை சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ நான் அங்க ஒரு வித்தியாசமான பொருளை பார்த்தேன். அதான் அந்த பாழடைஞ்சு போன கிணறு இருக்குல்ல, அந்த கிணறு கிட்ட நான் கல்லுல செதுக்கின சில நாணயங்களை கவனிச்சேன். நான் அந்த அடையாளத்தை தொடர்ந்து போய் பார்த்தப்போ அது கோவிலுக்குள்ள தான் போச்சு. அந்த கோவில்கிட்ட இருக்கிற சிலைக்கிட்ட அந்த அடையாளம் நின்று போச்சு.
அங்க இருந்த சிலை கூட ரொம்பவே வித்தியாசமாக தான் இருக்கு. அந்த கோவிலுக்குள்ள ஏதோ மர்மம் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஓஹோ ஐயா, அப்ப அந்த கோவில்ல தங்க புதையல் ஏதாவது இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? ஆமாண்டா, அந்த காலத்துல யாரோ தங்க புதையலை அங்க ஒளிச்சு வச்சு அதுக்கு அடையாளமும் வச்சிருக்காங்க. நாம எப்படியாவது அந்த தங்க புதையலை சொந்தமாக்கிக்கணும். என்னங்க ஐயா, என்ன பேசுறீங்க? அது சாமியோட கோவிலுங்க. சாமிக்கு கோபம் வந்துச்சு நம்மள உண்டு இல்லைன்னு ஆக்கிடும். டேய், இது ஒன்றும் அந்த காலம் மாதிரி இல்லை. ஆஞ்சநேயருக்கு கோபம் வந்து இலங்கையை எரிச்சா மாதிரியே நம்மளையும் எரிச்சிருவாருன்னு பயப்படுறதுக்கு. இந்த காலத்துல அந்த கடவுளே நம்மள மாதிரி கெட்டவங்களுக்கு தாண்டா உதவி செய்வாரு. முதல்ல எப்படியாவது அந்த கோவிலை பத்தி நீ தெரிஞ்சுக்கோ. ஆமா, அந்த கோவிலுக்கு ஒரு பூசாரி இருப்பானே, அதான் அந்த வயசான கிழவன். அவனை போய் இங்க கூட்டிக்கிட்டு வா.
அப்படி கோவிந்தையா சொன்னதுனால வேலையாட்கள் போய் அந்த கோவிலோட பூசாரிய அடிச்சு கூட்டிக்கிட்டு வந்தாங்க.
என்னங்க ஐயா, இந்த நேரத்துல உங்க ஆட்கள் என்ன இங்க கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க? ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்து நீங்க சொல்லி அனுப்பியிருந்தா நாளைக்கு நானே வந்து உங்களை பார்த்துருப்பேனே. இது முக்கியமான விஷயந்தான். ஆனா காலையில வரைக்கும் என்னால காத்துக்கிட்டு இருக்க முடியாது. நான் நேராவே உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், நீயும் நேராவே எனக்கு பதில் கொடு. என்ன விஷயம்னு சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன தேவைப்படுது? மரியாதையா உண்மையை சொல்லு. அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வெளியில இருக்கிற சிலையோட ரகசியம்தான் என்ன
அப்படின்னு கோவிந்தையா கேள்வி கேட்டப்போ அந்த பூசாரியோட முகம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுச்சு.
உன்னுடைய முகம் மாறுறத பார்க்கும்போதே தெரியுது அந்த ரகசியம் உனக்கு தெரியும்னு. மரியாதையா உண்மையை சொல்லு, இல்லைன்னா நான் உன்னை இங்கேயே கொன்னு போட்டுருவேன். ஐயா, நீங்க பேசுறத பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. தினமும் ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட மரியாதையா பேசுற நீங்க தானா இப்போ இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க என்ன பண்ணாலும் சரி, நான் மட்டும் அந்த ரகசியம் என்னங்கிறத உங்களுக்கு நிச்சயமா சொல்ல மாட்டேன். அப்படின்னா நீ சாகத்தாண்டா வேணும்
அப்படின்னு சொல்லி கோவிந்தையா அந்த பூசாரிய போட்டு அடிக்க ஆரம்பிச்சாரு.
ஆமா, அந்த கோவில்ல ஒரு ரகசியம் இருக்கு. அந்த சிலைக்கும் ஒரு பெரிய கதை இருக்கு. ஒரு காலத்துல எதிரிகள் நம்ம நாட்டை தாக்க வந்தப்போ அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தின சில தங்க நகைகளையும் அப்படியே சில தங்க சிலைகளையும் ஆஞ்சநேயர் சிலைக்கு கீழே இருக்கிற பெட்டியில அப்பவே ஒளிச்சு வச்சாங்க. ஆனா அது அந்த ஆஞ்சநேயருக்கு சொந்தமான நகைங்க.
அப்படியே அங்க இருக்கிற ஸ்ரீராமர் சீதா தேவியோட சிலைகளும் கூட ஒரு காலத்துல ஆஞ்சநேயர் பூஜை பண்ண சிலைங்க தான். அதை ஏதாவது பண்ண போனீங்கன்னா அந்த கடவுள் கண்டிப்பா உங்களை தண்டிச்சிடுவாரு. <laughs> அந்த கடவுள் எங்களை மாதிரி ஆட்களை தண்டிக்கணும்னு நினைச்சிருந்தா எப்பவோ தண்டிச்சிருப்பாரு. ஆனா அந்த கடவுள் எங்களை மாதிரி ஆட்களை காப்பாத்திக்கிட்டு தாண்டா இருக்காரு. அதெல்லாம் பிரம்ம. உங்க பாவ குடம் நிரம்பி வழியும் போது இந்த பூமியிலேயே உங்களுக்கு நரகத்தை காட்டுவாரு. என் பாவத்தை விடு, இப்போ உன் பாவ குடம் ரொம்ப வழியுது போல. அதனால தான் என் கையால இப்ப நீ சாக போற. ஐயா, என்னங்கய்யா நீங்க நீங்க யாருங்கிறத இந்த பூசாரி கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஒருவேளை இந்த பூசாரி ஊர்ல இருக்கிற ஜனங்க கிட்ட சொன்னாருன்னா அவ்வளோதான் நம்ம நிலமை. அதுக்கான வாய்ப்பை நான் ஏன்டா கொடுக்க போறேன்? என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு. என்னங்கய்யா அந்த யோசனை? இன்னைக்கு ராத்திரி அந்த புதையல நாம திருட போறோம். முதல்ல கோவிலுக்கு போய் தங்கத்தையெல்லாம் திருடி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பூசாரியை கொன்னு இவனை பரலோகத்துக்கு அனுப்பிடலாம். அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் ஊர் ஜனங்க எல்லார்கிட்டேயும் நாமளே போய் கோயிலில் திருட்டுத்தனம் நடந்திருக்குன்னு சொல்லிடலாம். அதையும் இந்த பூசாரி தான் செஞ்சான்னு நம்ப வைக்கலாம். அப்புறம் தங்கம் நமக்கு சொந்தமாயிடும். அந்த திருட்டு பழிக்கு இந்த பூசாரி சொந்தமாயிடுவான். எப்படிரா இருக்கு என் யோசனை? யோசனை நல்லா தாங்கய்யா இருக்கு. ஆனால் அந்த சாமி விஷயத்தில் இப்படி விளையாடுறது நல்லது இல்லைன்னு தோணுதுங்க ஐயா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, நீ பயப்படாத. எனக்கு துணையாக மட்டும் வா, உனக்கும் பார்த்து ஏதாவது செஞ்சு விடுறேன்.
அப்படி கோவிந்தையாவும் தாமோதரும் ரெண்டு பேருமே அன்னைக்கு இரவே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனாங்க. அங்க இருக்கிற அந்த சிலைய அவங்க கொஞ்சமா நகர்த்தி வச்சு பார்த்தப்போ உண்மையிலேயே அந்த சிலைக்கு கீழே ஒரு பெட்டி இருந்துச்சு. அந்த பெட்டியை திறந்து பார்த்தப்போ அதுல தங்கத்துல செய்யப்பட்ட சிலைகளும் தங்க நகைகளும் இருந்துச்சு.
ஐயோ ஐயோ, என்னமோன்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ தங்கம் இருக்குன்னு கனவுல கூட நினைக்கல.
அப்படி அந்த பெட்டியை சுமந்துக்கிட்டு கோயிலை விட்டு அவங்க ரெண்டு பேருமே வெளியில போய்கிட்டு இருந்தாங்க. தாய்க்கும் தகப்பனுக்கும் இணையான சீதாராமருடைய சிலைகளை திருடிட்டு போறத பார்த்தா ஆஞ்சநேயர் சும்மா இருப்பாரா? இது வரைக்கும் சிலையோட உருவத்துல இருந்த ஆஞ்சநேயர் அவருடைய உண்மையான உருவத்துக்கு மாறினாரு.
நான் எவ்வளவு பக்தியோட பூஜை பண்ண சீதாராமரோட சிலைகளையே நீங்க எடுத்துக்கிட்டு போறீங்களா? உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.
அப்படி ஆஞ்சநேயர் ரொம்பவும் கோவமா அவங்க ரெண்டு பேரையும் துரத்திக்கிட்டு பின்னாடியே போனாரு.
அட என்ன இது, ஆஞ்சநேயரே நேர்ல வந்து நம்மள துரத்திக்கிட்டு இருக்காரு.
அப்படி ஆஞ்சநேயர் கோவமா வந்துகிட்டு இருக்கிற அந்த சத்தத்தை கேட்டு பூஜனங்க எல்லாருமே தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சாங்க. அப்ப ஆஞ்சநேயரும் ரொம்ப கோவமா வந்து தாமோதரையும் கோவிந்தையாவையும் பிடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவருடைய கதையால ரெண்டு பேரையும் போட்டு அடிச்சாரு. அதை பார்த்து ஊர் ஜனங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்குள்ள எப்படியோ கோவிந்தையாவோட வீட்டுல இருந்து தப்பிச்சு அந்த பூசாரி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டாரு. அப்ப அங்க ஆஞ்சநேயர் அவங்க ரெண்டு பேருக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறத அவர் பார்த்தாரு.
சாமி, சீதாராமரோட சிலைய காப்பாத்த நீங்களே வந்துட்டீங்களா? இந்த வீணா போனவங்களுக்கு கொஞ்சம் பாடத்தை கற்றுக் கொடுங்க. நான் முதல்லயே சொன்னேன் நீங்க தண்டிப்பீங்க அப்படின்னு. ஆனா இந்த வீணா போனவனுங்க அதை நம்பவே இல்லை. முட்டாள்கள் என்னைக்கு நல்லவங்க பேச்ச கேட்டிருக்காங்க? என்ன மாதிரி ஒருத்தன் வந்து கதையால அடிச்சாதான் இவனுங்களுக்கெல்லாம் புத்தி வரும். இந்த மாதிரி தலைவர்களை தேர்ந்தெடுத்தது தான் நீங்க செய்யற தவறு.
அப்படி ஆஞ்சநேயர் மறுபடியும் அவங்க ரெண்டு பேரையும் போட்டு பயங்கரமா அடிச்சாரு. அதுக்கப்புறமா அந்த பெட்டியை சுமந்துக்கிட்டு கர்ப்பகுடி கிட்ட போய் அவரு உடனே அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அந்த கோயிலுக்குள்ள அவரு சிலையா மாறிட்டாரு.
நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ஆஞ்சநேயர் என்னோட கண்ணை திறந்துட்டாரு. இனிமே நான் இந்த ஊருக்கு தலைவன் இல்லை, சேவகன்தான்.
கோவிந்த ஐயாவுக்கும் தாமோதரனுக்கும் அன்னைக்குதான் அறிவு வந்துச்சு. அன்னையில இருந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த ஊர் ஜனங்களுக்கு சேவைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க.